தேங்காய் பால், 2 பச்சை மிளகாய் போடுவோம். கடலையை ரெண்டாக பொரிச்சு இது தாளித்து போட போகிறேன். தேங்காய் பூ, சரி, சுண்டல் செய்து வச்சிருக்கு. பழந்தண்ணி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் லீவு, பள்ளிக்கூடம் சனி ஞாயிறு லீவு தானே. இன்றைக்கு லீவு. காலையில் சாப்பாடு இல்லாட்டி 5 மணிக்கே செய்கிறது. இன்றைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாம் செய்கிறேன். இப்போ கடலை வந்து ஊற போட்டு அவிச்சு வச்சு கிடக்குது. கடலையை வந்து ஒரு ஆள் இந்த தாளித்து போட்டு தரட்டாமாம், ஒரு ஆள் வந்து துவைச்சு தரட்டாமாம். இப்போ ரெண்டாக வந்து அதையும் செய்து கொண்டு நேற்று குத்தரிசி சோறு சமைச்சதால நிறைய சோறு கொஞ்சம் மிச்சமாக வந்துடுது. அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சு விட்டுதான் சாந்தம் தனக்கு பழந்தண்ணி கரைச்சி தரட்டான். பின்ன வந்து ஒரு பழந்தண்ணியையும் கரைச்சி கடலையில் துவையலும் செய்து கடலைக்கு தாளித்து போட்டுட்டு அதாவது கருவாடும் சுட்டு தரணும். அந்த கஞ்சிக்கு வந்து வெங்காயத்தோட வந்து கருவாடு கொஞ்சம் நெத்தலி கருவாடை சுட்டு கொடுத்தா சாந்தம் கொஞ்சம் வடிவாக சாப்பிடுவேன். அவ்வளோ தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுவும் காலமே செய்து முடிச்சு கொடுத்தா கரைச்சல் இன்னும் எனக்கு பள்ளிக்கூட வேலைகள் எல்லாம் கிடக்கு, அதை பார்க்க வேணும். கடலையை ரெண்டாக பொரிச்சு இது தாளித்து போட போகிறேன். இந்த கடலைக்குள்ள இதை எடுத்து துவைக்க போகிறேன். பழந்தண்ணி, குத்தரிசி சோறு தானே. சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் உடைச்சி வச்சிருக்கு. இதை வெட்டி எடுத்து முதல் பழந்தண்ணிக்கும் கரைச்சி போட்டு தாளிக்கவும் வேணும். சின்ன
பயத்தோறும் பிடிக்கும், கடல்
அன்றைக்கு சாப்பிட போகிறீங்க அப்படி அது பயிர் துவையல் நடுவு செய்தானே பள்ளிக்கத்துக்கு. பயிரண்டா கிண்ணத்தில் போட்டே அகப்பையால மசிக்கலாம். ஆனால் கடலை அப்படி செய்யலாது. உரல்ல போட்டு கொஞ்சம் துவைக்க வேணும். கொஞ்சம் நல்லா அடித்து போட்டு சீனி தேங்காய்ப்பு போடுவோம். காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வந்து கொடுத்தா தானியம் தான் ஊற போடுறது. இன்னும் நாளைக்கு திரும்ப பள்ளிக்கூடம் தொடங்கிடும். பயிறு, கவுப்பி, கடலை. நாளைக்கு என்ன சாப்பாடாக?
டக்குன்னு வரும். இது கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
நேரம் எடுக்குமா? டக்கு நல்லா அவிஞ்சிட்டுது. வேறு உடனே துவையல் துவையாய் இல்லாட்டி சில நான் அந்த சரியில்லாத கடலையண்டா தேறி கொண்டு இருக்கும், முடிக்கவும் மேலாது. தேங்காய் பூ, சீனி. நல்லா இனிச்சாதான். ஓஹோ, ஒரு எறும்பு. பிடிபட்டுட்டுது. இனிப்பு பார்ப்போம். இனிப்பும் போதும். துவையல் துவையல் சரி தயாராகிடுச்சு. அடுத்தது வந்து இது பழந்தண்ணியை கரைப்போம். பழந்தண்ணிக்கு வெங்காயம், தேங்காய் பால், ரெண்டு பச்சை மிளகா போடுவோம். கணக்காக நம்ம உரைக்கு மன்னிப்பேன். ரெண்டு பச்சை மிளகா வெட்டி போடுவோம். பச்சை மிளகா போட்டால் தான் நல்லா இருக்கும். தூளுப்பு. இதை விட ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு எதுவுமே இருக்காது. நல்லபடியாக கரைக்கணும். ஏன்னா வெங்காயத்தின் அந்த சாறுகள் எல்லாம் இதோட இருக்கும். பழந்தண்ணியோ குடியுங்க, உடம்புக்கு நல்லது தானே. அப்பா குடிக்க நீங்களும் குடியுங்க.
என்னது?
பழந்தண்ணி.
அதான் கஞ்சி. அவனை குடிச்சோம் இல்லை.
பழங்கஞ்சி.
கடலை துவையல் பழங்கஞ்சியும்.
பழங்கஞ்சியும் சரி தயாராகிட்டுது. தாளிக்கிற முன்னம் கஞ்சிக்கு கொஞ்சம் கருவாடு வறுத்தெடுப்போம். வண்ணி ஒன்றும் இல்லாமல் சுட்டு சாப்பிட்றா நல்லது. அதெல்லாம் சட்டியில் சூடாக்கும். இல்லை, இதுவும் நல்ல கருவாடு. மங்கு சாப்பிடலாம், நெத்தலி சாப்பிடலாம். சூடே நாங்கள் இப்போ இருக்கிற கொண்டு தான் சாப்பிட்றோம். எண்ணெய் விட்டாச்சு, கொஞ்சம் சூடாகட்டும். கருவாடை சுட்டு எடுத்துட்டேன். எண்ணெய் வச்சுட்டுது கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பதம் கட்டுக்கும் வெங்காயம்.
கடலை துவையல்.
செத்தல் மிளகாய் ஒரு 2 செத்தல் மிளகாய் போட்டிருக்கு. கருவேப்பிலை இதுக்கு சுண்டல் என்ன தாளிச்சு போடுறது கருவேப்பிலை தான் நல்லா போடணும். அப்போ வாசமாக இருக்கும் சாப்பிட. கோயில்களுக்கு நாங்கள் இப்படி தான் செய்கிறது. தாளிச்சாச்சு, இதை இறக்குவோம். கடலைக்கு தாளின பசியில் நிற்கணும். அகல் அம்மா என்ன எப்போ தருவீங்கள், எத்தனை நிமிஷம் ஆகுதுன்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். சுண்டல் செய்து வச்சிருக்கு. மற்றது கடலை துவையல், பழந்தண்ணி, பழங்கஞ்சி, மற்றது கருவாடு சுட்டு வச்சிருக்கு.
ம் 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 அவள் எப்படி இருக்கு?
துவை நல்லா ருசியா இருக்கு.
ஆ அர்ஷாத் எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பரா இருக்கு. இப்படித்தான் அவர் நாளும் செஞ்சிடறோம்.
ஒரு நாளும் செய்யலாம், சோறு மிஞ்சினாலும் செய்யலாம். வேற எப்படி இருக்கு? கொஞ்சம் சோறு காணாம இருக்கு இல்லையா? எவ்வளோ சோறு?
அகல குடிங்க, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் குடிங்க, நல்ல உடம்புக்கு. துவையலுக்கு அவங்களுக்கு ஒரு ஆசை வந்து படுற பாடு இல்லை, எத்தனை பாடு.
கருவாடும் பழங்கஞ்சி. ஆ உண்மையாக இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த மாதிரி ஒரு கூழ் தன்மை இருக்குது தெரியுமா?
ஒரு இரவு இப்படி தனியாக விட்டுக்கிறாங்க, அப்படியே ஒரு குளுமையாக இருக்குது.
ம்
சரியா
அவ்வளோ ஆண்டு இல்லை, குளிர் தன்மையோடு அப்படி இருந்தோடனே இருக்கும்.
இந்த ஒருத்தரும் சாப்பிடுறது
நான் சாப்பிடுறேன்.
அது நீ இருக்க இருக்க சாப்பிட்டு சாப்பிட்டே முடிஞ்சு.
அப்பா அர்ஷாத் என்ன ஒரு நாள் செய்தாலும் உடம்பு புரிஞ்சிருக்க? யார் குடிக்க போறீங்களே? முந்தைய ஒருக்கா ரெண்டு நாளும் சாப்பிட்டுக்கிறாங்களோ உங்கள்?
இல்லை சாப்பிட்டோம்.
குடிங்க கொஞ்சம்.
ம். <laughs> அவர் வந்து கடல்ல கையில இல்லையாண்டாக்கும் அங்க கை போகுது. சரி உறவுகளே, இந்த காணொலியை நாங்கள் இதோட முடித்துக் கொள்கிறோம். இன்னொரு காணொலியில சந்திப்போம்.